அரசு போக்குவரத்து துறையில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு நவம்பர் பதிமூன்று வரை சம்பளம் வழங்கப்படாததற்கு நிர்வாகம் பொறுப்பேற்காதா? இதற்கான தீர்வு என்ன?
மாநகர போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பணிமனையில் இருக்கக்கூடிய ஒர்க் ஷாப் டிரைவர்ஸ் ஒரு ஐநூற்றி இருபத்தி மூணு பேர் வந்து அந்த ஒர்க் ஷாப் டிரைவர்ஸ் வேலை செஞ்சுருந்தாங்க. அந்த பணியிடங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் மூலமாக ஆள் எடுப்பது, ஸ்டால்வார்ட் மூலமாக ஆள் எடுப்பதற்கான ஒரு டெண்டர் நோட்டீஸை வெளியிட்டாங்க. வெளியிட்டோன்னா சிஐடி நாங்கள் அந்த டெண்டரை வைத்துக்கொண்டு அது தடை உத்தரவு பெறுவதற்காக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். வழக்கு போட்ட பிறகு அந்த வழக்கை விசாரணை செய்த நீதியரசர் வந்து ஒரு சிறப்பான தீர்ப்பை வந்து வெளியிட்டாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நிரந்தர தொழிலாளி செய்யக்கூடிய அதே வேலையை ஒரு கான்ட்ராக்ட் தொழிலாளி வேலை செஞ்சாருன்னா அவரை ஒரு மாதிரியாகவும் இவரை ஒரு மாதிரியாகவும் வந்து பாவிப்பது, அவருக்கு சட்டப்படி சம்பளமும் இவருக்கு சட்டவிரோதமான சம்பளம், அவருக்கு கிடைக்கிற பெனிஃபிட் இவருக்கு கிடைக்கலன்னா இது ஒரு பிரிவினையை உருவாக்கும், இது வந்து ஒரு நல்ல நிலைமையில் வந்து தொழில் அமைதியை சீர்குலைக்கும் என்ற அடிப்படையில் வந்து கான்ட்ராக்ட் முறை கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் மீண்டும் மேல்முறையீடு செஞ்சு நீதியரசர் எஸ் எம் சுப்ரமணியம் அவருடைய பெஞ்சுக்கு கொண்டு போய் அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணி இன்றைக்கி சிஐடி நாங்கள் வந்து இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வந்திருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கத்துடைய கொள்கை என்பது இன்றைக்கி போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குது. இப்போ உடனே பத்தாயிரம் பேர் தேவை. இப்போ அரசு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஓ போட்டாங்க, ஜிஓ நூற்றி இருபத்தி மூணு ஒரு ஜிஓ போட்டு இப்போ ஒட்டுமொத்த காலி இடத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் மட்டும் டிரைவர் எடுக்கிறது, கண்டக்டர் எடுக்கிறது ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. இது தப்பு நாங்கள் சொல்கிறோம். அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் போ ஜிஓ போட்டாலே இன்னைக்கு வரைக்கும் எஸ்சிடிசியை தவிர வேறு எங்கேயும் ஆள் எடுக்கலை. இப்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ஒரு பத்து ஆண்டுகளாக ஆளே எடுக்கலை. ரிட்டையர்மெண்ட் ஆகி வருஷம் வருஷம் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் போயிட்டே இருக்கிறாங்க. பத்தாண்டுகள் பத்தாயிரம் பேர் ரிட்டையர்ட் ஆகி போயிருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து பேருந்தை இயக்குவதற்கு நாம்ஸ்னு ஒன்று இருக்குது. ஒரு பேருந்தை இயக்குவதற்கு two point six two five conductor ஒன்று, two point six two five driver இருந்தால் தான் பஸ்ஸை இயக்க முடியும். அவருக்கான வீக்லி ஆஃபு, அவர் லீவ் எடுத்தால் வண்டி ஓட்டணும், இது போன்ற அந்த ஷிஃப்ட்டு மூன்று ஷிஃப்ட்டு ஓட்டுறதுக்கு இப்படி ஆள் வேணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்காததுனால இன்றைக்கி ஆள் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் வந்து அரசாங்கம் இந்த மாதிரி டெண்டர் மூலமாக கான்ட்ராக்ட் மூலம் ஆள் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்தில் வந்து அவங்க எங்களுக்கு வந்து கொடுத்த ஸ்டேவை உடச்சி இன்றைக்கி அப்பீல் பண்ணியிருக்கிறோம். இந்த இலை இடைப்பட்ட காலத்தில் அந்த நிறுவனத்துக்கு கம்பெனிக்கு ஆள் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி மாநகர போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே இருபத்தி மூணில் ஒரு ஐநூறு பேர் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இவ்வளோ பேர் இருக்காங்க.
அப்போ இந்த தொழிலாளர்களுக்கான வந்து எந்த சட்டப்படி என்பது ஊதியம் என்பது நிர்ணயிக்கப்படலை. ஒரு நாள் வேலை செஞ்சு எட்நூறுரூவா சம்பளம் தராங்க. இன்றைக்கி சட்டப்படி சம்பளம் தரணும்னா ஆயிரரூவா தரணும். அப்போ எட்நூறுரூவா சம்பளம் தராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வார ஓய்வு என்பது கொடுக்கல. மாதத்திற்கு ஒரு ஸ்பெஷல் லீவ் தரணும், அது இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஷெட்யூல் எம்ப்ளாயர்ஸுக்கு வந்து நம்ம பஞ்சப்படி உயரும் போதெல்லாம் அப்போ அவங்களுக்கு வந்து கூலி உயர்த்தணும். அதை உயர்த்தலை. பல ஆண்டுகளாக ஒரே சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுக்கு வந்து சம்பளமாக பேசிக்காக ஏற்றணும். அப்போ அதுவும் ஏற்றலை. அப்போ இந்த அடிப்படையில் வந்து நிரந்தரமான சம்பளத்தை அவங்க ஒரே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போனஸ் இல்லை. நாங்கள் சிஐடி வந்து இப்போது இந்த தீபாவளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான ஆண்டுக்கான போனஸை தொழிலாளிக்கு கொடுக்கும்போது நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்து நிர்வாகத்திட்ட கடிதம் கொடுத்தோம். ஸ்டால்வார்ட் நிறுவனத்துக்கு கடிதம் கொடுத்தோம். போனஸ் சட்டப்படி முப்பது நாள் வேலை செஞ்சாவே ஒரு ஆண்டில் அவருக்கு போனஸ் தரணும். ஒரு வருஷமாக வேலை செஞ்ச தொழிலாளிக்கு போனஸ் இல்லை. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ஸ்டால்வார்ட் நிறுவனத்தில் வேலை செஞ்ச தொழிலாளி அந்த நிறுவனத்தில் போய் போனஸ் கேட்டால் ஐநூறுரூவா பாக்கெட் மணி கொடுக்குறாங்க. அப்போது ஒரு எட்டு புள்ளி மூணு மூணு என்பது சட்டப்படி ஒரு மாத சம்பளம், அதுவும் தரலை. நிரந்தர தொழில் இருபது பர்சன்ட் வாங்குறாங்க, அதுவும் தரலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதமாகவே சம்பளத்தை வந்து முறையாக கொடுக்கல. சம்பள பட்டுவாடா சட்டப்படி வந்து ஒரு அட்டண்டன்ஸ் வருகை பதிவு முடிந்த நாளிலிருந்து ஒரு வாரம் அதிகபட்சம் பத்து நாளுக்குள்ளே சம்பளத்தை கொடுக்கணும். இன்றைக்கி தேதி பதிமூணு தேதி ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் சம்பளத்தை கொடுக்காத போக்கு என்பதுதான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நாம் அரசாங்கத்தை பார்த்து என்ன கேட்குறோன்னா, இது ஒரு பொதுத்துறை, மக்களுக்கான சேவை நிறுவனம். அன்றாடம் மக்கள் வேலைக்கு போகிறது இந்த பஸ்ஸை வைத்து கொண்டு தான் வேலைக்கு போகிறாங்க. இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய முதலமைச்சர் ஒரு ஆப்பெல்லாம் வந்து புதிய புதிய ஆப்பெல்லாம் கொண்டு வந்து பொது போக்குவரத்து ஒரு பக்கம், அரசு போக்குவரத்து, அரசு பஸ்ஸு, ரயிலு, மெட்ரோ எல்லாத்தையும் இணைத்து சென்னை ஒன்று ஆப் போன்ற ஆப்பெல்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. பஸ்ஸு ஒன்றும்ல, பஸ்ஸு ஓடணும்னா ஒரு பக்கம் ஆள் எடுக்கலை, ஒரு பக்கம் கான்ட்ராக்ட் தொழிலாளி, அவன் வேலை செய்கிறவங்க சம்பளம் இல்லை, சம்பளம் கொடுக்கல. அப்போ இது யார் பொறுப்பு? அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லையா? இப்போ மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனரை பார்த்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கடிதம் கொடுத்துருவோம். உதவி மேலா பொது மேலாளரை பார்த்து கடிதம் கொடுத்துக்கிறோம், இணை மேலாண் இயக்குனரை பார்த்து கடிதம் கொடுத்துக்கிறோம். இது ஒன்றும் பெருசாக வந்து இது கம்பெனி தான் தரணுங்க, கம்பெனி தான் தரணுன்ற ஒரு போக்கு இருக்குது. பிரின்சிபல் பிரின்சிபல் எம்ப்ளாயர்ஸ்னால் நிர்வாகம் தான் பொறுப்பு. அந்த கம்பெனி சம்பளம் தரலன்னா அந்த கம்பெனி சம்பளம் தர வைக்கிறது நிர்வாகத்துக்கு பொறுப்பு. போனஸ் தரலன்னா போனஸ் தர சொல்கிறது நிர்வாகத்துக்கு பொறுப்பு. அதேமாதிரி நிரந்தர தொழிலாளிக்கு கலெக்ஷன் பேட்டா தரேன், கலெக்ஷனில் டெய்லி வர கலெக்ஷனில் தர பேட்டா இவங்களுக்கு தரணும்.
அப்போ எதுவுமே அவங்களுக்கு வந்து இந்த சலுகைகள் வந்து தராமல் அந்த தொழிலாளிகள் வந்து ஒரு சுரண்டப்பட்டு வருகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த அடிப்படையில் இன்றைக்கி சம்பளம் இல்லை. நாங்கள் வந்து சிஐடி சார்பில் இந்த போனஸுக்கு நாங்கள் ஒரு போன போன மாதமே நாங்கள் ஒரு புகார் வந்து தொழிலாளர் துறைக்கு அனுப்பிக்கிறோம். அவங்க வந்து அது சம்மந்தமாக விசாரணை பண்ணுவதற்கு ஏசிஎலுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக வழக்கு வரப்போகுது. ஒரு பக்கம் நிர்வாகம் இந்த சம்பளம் பிரச்சனையை உடனே தீர்க்கணும். பல தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விசாரிக்கும் போது அவங்கவுங்க வந்து வீடுகளில் சின்ன பொருள் வாங்குறதுக்கு இஎம்ஐயில் பொருள் வாங்கியிருக்கிறாங்க. இஎம்ஐ வந்து டேட்டு வந்து தள்ளி போனதுனால வந்து ஃபைன் போடுறாங்க, அபராதம் போடுறாங்கன்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்க வந்து சொந்த வீட்டில் இருக்கிற ஆள் வந்து இந்த மாதிரி வேலைக்கு வர வேண்டியது அவசியம் இல்லை, இதாக பிஸ்னஸ் பார்த்துட்டு போவாங்க. அவங்க வாடகை வீட்டில் இருக்கிற தொழிலாளி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் ஹவுஸ் ஓனர் வாடகை தரல, நீ காலி பண்ணிட்டு போன்றாங்க. அப்போது இது போன்ற ஒரு ஒப்பந்த முறையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். ஒப்பந்த முறை என்பது எந்த வகையிலும் தொழிலாளருக்கான வந்து பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடிய சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தனியார் மூலமாக எந்த சமூக நீதியை கடைபிடிப்பார்கள்? இதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் அதை தான் தொடர்ந்து சொல்கிறோம். இந்த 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 ஒப்பந்த முறை, இந்த கான்ட்ராக்ட் சம்மந்தமாக, தனியார் மயம் சம்மந்தமாக சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பில் கடந்த மே மாதம் நாங்கள் ஒரு தீவிர பிரச்சாரத்தை சென்னையில் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நாங்கள் நடத்தணும். வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம், மாதர் சங்கம், சிஐடி மற்ற மற்ற துறைகள் சங்கங்களை இணைந்து மக்களை சந்தித்து ஒரு ஒரு லட்சம் நோட்டீஸ் மூலமாக மக்களை சந்தித்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த தனியார் முறை, ஒப்பந்த முறை என்பது மக்களுக்கு எந்த வகையில் பயனளிக்காது. அதே போன்று இளைஞர்களுக்கான ஒரு நிரந்தர வேலை என்பது இல்லை. அதே மாதிரி சமூக நீதி என்பது, இடஒதுக்கீடு என்பது இல்லை. கல்விக்கு இடஒதுக்கீடை பற்றி பேசக்கூடிய இந்த அரசாங்கம் வேலைக்கு இடஒதுக்கீடை பற்றி பேசணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து தமிழ்நாடு அரசாங்கம் இராணுவத்தில் மான் கி பாத், இராணுவத்தில் வந்து அக்னிபாத், அக்னிபாத்துன்னு ஒரு ஸ்கீ ஸ்கீமில் நாலு வருஷம் இராணுவத்தில் வேலை செஞ்சுட்டு நீ வந்து வெளியே வந்துரு விமர்சனம் பண்ணக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் அதே போன்று ஒரு வேலையை கான்ட்ராக்ட் முறையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும், குறிப்பாக போக்குவரத்தை மட்டும் நாங்கள் சொல்லலை, இபியில் இருக்குது, அரசு ஊழியர் இருக்குது. இன்றைக்கி அரசு ஊழியர்கள் வந்து இன்னி நேற்றைய தினம் வந்து உணவு இடைவேளை போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. உணவு இடைவேளை போராட்டத்தில் அவங்க சொல்கிறதே அவுட் சோர்சிங்கு, அரசு துறை எல்லா அரசு அலுவலகங்களையும் இருக்குதுன்றாங்க, கோர்ட்டில் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் இந்த அரசாங்கத்துடைய மாடலா என்பது எங்களுடைய கேள்வி. அந்த அடிப்படையில் இது வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கான சம்பளம் வழங்குவது, போனஸ் வழங்குவது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தமிழ்நாடு அரசாங்கமும் போக்குவரத்து கழக நிர்வாகமும் தான் கூடுதல் பொறுப்பு என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.